லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரசோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்திரன் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் அன அத்தியாயன காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தினுடைய பதினைந்தாவது நாள் பதிவேற்றம். பிள்ளை பெருமாள் ஐயங்காரருடைய திருவேங்கட தந்தாதியுடைய பன்னிரெண்டாவது பாசுரத்தை இன்றைக்கு நாம் அனுபவிக்க இருக்கிறோம். முதலிலே தனியன் மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கட வாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பொற்றாளுள் தலை உண்ட மணவாளதாசன் உகந்துரைத்த கட்டளை சேர் திரு அந்தாதி நூறு கலித்துறையே. பன்னிரெண்டாவது பாசுரம் விரகதாபத்தால் பாதிக்கப்பட்ட தலைவி தன்னுடைய தோழியை பார்த்து சொல்வதான ஒரு பாசுரம். இந்த ஆசிரியர் தானே ஒரு கண்ணனுடைய காதலியாக மாறி காதல் அனுபவத்திலே ஏற்பட்ட பிரிவினால் ஏற்படக்கூடிய துன்பத்தை சொல்லி தோழியரை பார்த்து பேசுகிற பாசுரம் இந்த பாசுரம். முதலிலே பாசுரத்தை பார்ப்போம். நெஞ்சு உகந்ததை உமக்கு உரைத்தேன் இவற்றை இற்றை நீடு இரவு ஒன்று அஞ்சு உகம் தத்தை விளை விளைக்கும் என் ஆசை அது ஆம் இதழ் சொல் கிஞ்சும் கிஞ்சுகம் தத்தை அணையீர் இங்கு என்னை கெடாது விடும் விஞ்சு கந்தத்தை விளைக்கும் துழாயன்னல் வேங்கடத்தை என்னை கொண்டு போய் வேங்கடமலையிலே விட்டு விடுங்கள் என்று சொல்கிறார். கிளி போல் கொஞ்சம் கொஞ்சி கொஞ்சி பேசக்கூடிய என்னுடைய தோழிமார்களே, என்னுடைய மனதிலே இருப்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் அவனை விட்டு பிரியவே மாட்டேன் என்று நினைத்திருந்தேன். அவன்தான் இனி எல்லாம் என்று நினைத்திருந்தேன். என்னை அவன் கைவிட மாட்டான் என்று நினைத்திருந்தேன். ஆனால் அவன் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டான். இந்த நீண்ட இரவு பொழுது எனக்கு யுகமுகமாக வளர்வது போல இருக்கிறது. ஓர் இரவுதானே என்று அவ்வளவு எளிதாக சொல்ல முடியாது.
இந்த இரவானது வளர்ந்து கொண்டே போகிறது, எனக்கு மனத்துயரத்தை மேலும் மேலும் அதிகரித்து கொண்டிருக்கிறது. அவன் இல்லாமல் நான் இங்கே இருப்பது என்பது நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. ஏ தோழியரே, என்னை கொண்டு போய் துளசி மாலையினுடைய வாசனை நறுமை மிக்க நறுமணமிக்க துளசி மாலையினுடைய வாசனை மிகுந்த அந்த வடவேங்கட மலையாலே இருக்கக்கூடிய பெருமாளிடம் என்னை சேர்த்து விடுங்கள் என்று தலைவி தலை தோழியரை பார்த்து சொல்லுவதான பாசுரம். இதற்கான பொருள், சிறப்பு பொருள் என்றால், தன்னுடைய தலைவனான பெருமாளை காதலித்து அவனோடு கூடியிருந்து விட்டு அவனை பிரிந்தவுடனே அந்த பிரிவு துயரை தாங்க முடியாமல் பேசுகிற வார்த்தை. அந்த பிரிவை பா அந்த பிரிவை தாங்க முடியாமல் என்னால் இருக்க முடியவில்லையே, இங்கே அவன் இல்லாமல் நான் இருந்துவிட முடியாது, எனவே என்னை கொண்டு போய் அவன் இருக்கக்கூடிய வேங்கடமலையிலே சேர்த்து விடுங்கள், வடவேங்கடத்திலே என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் என்று தன்னுடைய தோழிகளை பார்த்து சொன்ன பாசுரம். பெருமாளுடைய பிரிவை தாங்காமல் தலைவியாய் தன் நிலையை மாறி சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். நெஞ்சு உகந்ததை உமக்குரைத்தேன் இற்றை நீடு இரவு ஒன்று, அஞ்சு உகம் தத்தை விளைக்கும் ஆசை என் ஆசை அது ஆம், இதழ் சொல் கிஞ்சுகம் தத்தை அணையீர் இங்கு என்னை கெடாது விடும் விஞ்சு ஸ்கந்தத்தை விளைக்கும் துழாய் அண்ணல் வேங்கடத்தே. என்னால் இனி ஒரு கணம் கூட இங்கே அவனின்றி இருந்துவிட முடியாது, அவனுடைய பிரிவானது என்னை மிகவும் வருத்துகிறது. எனவே கிளிபோல் மொழி பேசக்கூடிய என்னுடைய அருமையான தோழிமார்களே, உங்களுக்கு இதெல்லாம் புரியாது, நான் சொல்லுகிறேன் கேளுங்கள். என்னால் யுகம் யுகம் போல இந்த இரவு என்னை படுத்துகிறது, என்னை கொண்டு போய் வேங்கடமலையிலே சேர்த்து விடுங்கள் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.